நான் பத்தினியா மாறிட்டேன், நம்ப வச்சு ஏமாத்திட்டாங்க, இனிமே நான் அதை பண்ணவே மாட்டேன். TikTok Ilakkiya open talk. TikTok, Instagram, யூடியூப்னு எல்லா சோஷியல் மீடியாலையும் களத்துல இறங்கி ஒரு டைம்ல தமிழ்நாட்டையே அலற விட்டவங்க தான் இந்த டிக்டாக் இலக்கியா. டிக்டாக் இலக்கியான்னு சொன்னாலே நிறைய பேருக்கு மூஞ்சி மாறும், ஆகா அப்படின்னு. இவங்களோட பிரம்மாண்டமான அழகை காமிச்சு வேற மாதிரி டான்ஸ் ஆடி ரசிகர்களோட மொத்த வெறுப்பையும் சம்பாதிச்சாங்க. அவங்க போடக்கூடிய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ரொம்ப மோசமா தான் இருக்கும். அவங்க ஆடக்கூடிய டான்ஸும் அப்படிதான், அவங்க காமிக்கக்கூடிய விஷயங்களும் அப்படிதான். பட் இருந்தாலும் அவங்களுக்கான ஃபாலோவர் பேஸ் எப்பவுமே அதிகமா தான் இருந்திருக்கு. அவங்கள கமெண்ட்ல கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு அவங்களோட ஃபுல் வீடியோவையும் பாக்குறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. இதனாலேயே அவங்களோட வீடியோக்கள் எல்லாமே வைரல் ஆயிட்டு இருந்துச்சு. ஆனா ரீசெண்டா தலைவி அதுல இருந்து அப்படியே ஆஃப் ஆகி வேற மாதிரி மாறி இருக்காங்க. ஞாபகம் இருக்கா? ரீசெண்டா அந்த மாதிரி வந்து ஆடுவாங்கன்னு பார்த்தா அப்படியே வந்து சமையல் வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. உண்மையா சொல்லணும் அப்படின்னா இலக்கியாவை ஒரு பொருளா தான் நிறைய பேர் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. நிறைய இடங்கள்ல அவங்கள ஷிஃப்ட் பண்ணி ஷிஃப்ட் பண்ணி அவங்கள வச்சு ஒரு பிசினஸே மேக் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல பட வாய்ப்புகளுக்காக இவங்களும் தேவையில்லாத வேலைகளை தான் பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய ப்ரொடியூசர்ஸ், நிறைய டைரக்டர்ஸ் கண்டிப்பா உனக்கு பட வாய்ப்புகள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரீசெண்டா ஒரு இன்டர்வியூ இலக்கியா கொடுத்திருந்தாங்க. அந்த இன்டர்வியூல என்ன சொல்றாங்க அப்படின்னா, நிறைய பட வாய்ப்புகள் எனக்கு கண்டினியூஸா வந்துகிட்டே இருந்துச்சு. சரி நடிக்கலாம் அப்படின்னு போகும்போதெல்லாம் நில்லு, எங்க ஸ்ட்ரைட்டா நடிக்க வர, இதை பண்ணிட்டு நீ நடிக்கவா அப்படின்னு என்கிட்ட கேட்பாங்க. பட் நானும் அதுக்கு உடனே ஓகே சொல்லிடுவேன். எனக்கு எப்படியாவது படத்துக்குள்ள வரணும் அது மட்டும் தான் தோணுச்சு. பட் என்ன நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா எனக்கு எந்த ஒரு வாய்ப்பும் தராம அனுப்பி வச்சிருவாங்க. இந்த மாதிரியே தொடர்ந்து எனக்கு நிறைய வருஷங்கள் நடந்துச்சு அப்படின்னு இலக்கியா சொல்றாங்க. ஏண்டா ஒரு ரெண்டு வாட்டி இப்படி நடந்திருக்குனாலே மூணாவது வாட்டி உஷாராக வேணாம், தொடர்ந்து இதையா பண்ணுவாங்க. ரீசெண்டா ஷக்கீலா வந்து இலக்கியாவை ஒரு இன்டர்வியூ எடுத்திருந்தாங்க. அதுல சில கேள்விகளை கேட்டிருந்தாங்க. முதல் கேள்வியே என்ன அப்படின்னா, நீ ஏன் முன்னாடி மாதிரி வீடியோ போடுறது இல்ல, ஏன் முன்னாடி மாதிரி ட்ரெஸ் பண்றது இல்ல, இப்போ நீ எல்லாத்தையுமே மூடி மறைச்சுக்கிட்டு ஒழுங்கா ட்ரெஸ் பண்ற, எந்த ஒரு வீடியோலையும் தப்பாவும் பேச மாட்ற, தப்பாவும் பண்ண மாட்ற, வீட்டுல சமைக்கிறதுலாம் வீடியோ போட ஆரம்பிச்சிட்ட, ஏன் இந்த மாற்றம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு இலக்கியா என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடந்த சில வருஷங்களாவே என்ன அதிக அளவுக்கு அவங்க பயன்படுத்திட்டாங்க, இதுக்கு மேல என்னால முடியல, சோ எனக்கு நானே கொஞ்சம் பிரேக் விட்டுருக்கேன், கொஞ்சம் ரெஸ்ட் விட்டுருக்கேன், இந்த மாதிரி வாழ்ந்தா எப்படி இருக்கும், இந்த மாதிரி போடக்கூடிய ட்ரெஸ் எல்லாம் எனக்கு எப்படி இருக்கு, என்னை பத்தி வரக்கூடிய நெகட்டிவ் கமெண்ட், தப்பான விமர்சனங்கள் எல்லாத்தையும் கொஞ்ச நாளைக்கு ஒதுக்கி வச்சுக்கிட்டு நானும் ஒரு நார்மலான ஒரு பெண்மணியா வாழ போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இலக்கியா வந்து ஊரை விட்டு ஓடி வந்த ஒரு பொண்ணு அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? எஸ், அவங்க ஆரம்பத்துல ஒரு பஞ்சு மில்ல தான் வேலை பார்த்திருக்காங்க. ஊரை விட்டு ஓடி வந்தாச்சு, எப்படியாவது ஒரு ஹீரோயின் ஆகணும், எப்படியாவது சினிமாக்குள்ள வரணும் அப்படின்னு. பட் அந்த டைம்ல அவங்க கையில இருந்த ஒரே ஒரு ஆயுதம் அப்படின்னா இந்த டிக்டாக் தான். அப்படிதான் இவங்க டிக்டாக் குள்ள வீடியோவே போட ஆரம்பிச்சிருக்காங்க. பஞ்சு மில்லுல ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் தான் சம்பளமே கிடைக்கும். பட் நான் அதை வச்சுட்டு தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. உன்னோட உடல் அமைப்பை மாத்துறதுக்கும் நீ ஏதாவது இன்ஜெக்ஷன் போட்டுக்கிட்டியா, இல்ல டெய்லி ஏதாவது டேப்லெட் எடுக்கிறியா, அதனாலதான் நீ பாக்குறதுக்கு இப்படி இருக்கிறியா அப்படின்னு ஷகிலா ஓப்பனாவே கேட்டுட்டாங்க. பட் அதுக்கு இலக்கியா என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அப்படிலாம் எதுவுமே கிடையாது மேம், என்னோட அம்மாவும் இதே மாதிரி தான் இருப்பாங்க, அவங்களோட ஜீன்ல இருக்கிறனா எனக்கு இப்படி இருக்கு, மத்தபடி செயற்கையா நான் எந்த மருந்துமே யூஸ் பண்ணல மேடம், இது எனக்கு இயற்கையாவே வந்த உடம்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இலக்கியா உண்மையாவே குடும்ப குத்து விளக்கா மாறிட்டாங்க அப்படின்லாம் இப்ப சோசியல் மீடியால கமெண்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எப்பவுமே சாரி தான் கட்டுறாங்க, இதுல மல்லிகைப்பூ வேற, இது போதாது அப்படின்னு சாமிக்கு பூஜை பண்றதெல்லாம் இப்ப வீடியோவா போட தொடங்கிட்டாங்க. உண்மையாவே மாறிட்டாங்களா இல்ல கொஞ்ச நாளைக்கு நமக்கு வைக்க போற ட்விஸ்டான்னு தெரியல.
டிக்டாக் இலக்கியா முன்னாடி போடக்கூடிய வீடியோக்கள்ல எந்த ஒரு கமெண்ட்டையும் பெருசா வாசிக்கவே மாட்டாங்களா, எப்படியும் கழுவிதான் ஊத்த போறாங்க அப்படின்னு. பட் இப்போ நான் போடக்கூடிய வீடியோக்கள்ல கமெண்ட்டை நான் வாசிக்க ஆரம்பிக்கிறேன். அதுல ஒருத்தர் கேட்டிருக்காரு, இப்போ என்ன பத்தினியா மாறிட்டியா, முன்னாடி மாதிரி காட்ட மாட்டியான்லாம் கேட்டிருக்காங்க. பட் அது எனக்கு மனசுல இப்போ ரொம்ப வலிக்குது, ஆரம்பத்துல நம்ம இப்படிலாம் பண்ணிட்டோமே அப்படின்னு. பட் இருந்தாலும் ஓகே, இனிமே நான் நல்லா இருக்க முயற்சி பண்றேன்னு இலக்கியா சொல்லியிருக்காங்க.